Article 370 சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்காமே, இந்த படம் பயங்கர மாசா இருக்கும் போல. இப்படிதாங்க இந்த படத்தை நம்ம வந்து பார்க்க போனோம். இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுதுன்னா, 2016ல yami gautam வந்து ஒரு பெரிய தீவிரவாதியை வந்து கொண்டுடுறாங்க. இதனால வந்து காஷ்மீர்ல மிகப்பெரிய பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு வந்து போகுதுன்னா, இந்த தீவிரவாதி இறந்து போனதுக்கு அப்புறம் அங்க உள்ள அரசியல்வாதிகள் எல்லாருமே இந்த தீவிரவாதிய தியாகி ரேஞ்சுக்கு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி நீங்க வந்து இவங்களை கொலை பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனையை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்தியன் கவர்மெண்ட் என்ன பிளான் பண்றாங்கன்னா, எப்படியாவது அங்க உள்ள தீவிரவாதிகளை வந்து சமாளிச்சு ஆர்டிகல் 370 கொண்டு வந்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இந்த article 370 வந்து கொண்டு வர்றதுக்கு இந்தியன் கவர்மெண்ட் என்ன மாதிரி சவால்களை வந்து சந்திக்கிறாங்க, அந்த தீவிரவாதிகளை சமாளிச்சு எப்படி article 370 கொண்டு வராங்க அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்குங்க. உண்மையிலே இந்த படத்தை பார்க்கும்போது வேற லெவல் படமா தாங்க வந்திருக்கு. ஏன்னா இந்த படத்தை யார் எடுத்திருக்காங்கன்னா, உரி படத்தோட டைரக்டர் தான் இந்த படத்தை வந்து எடுத்திருக்காரு. அந்த படத்துல எப்படி ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாமே வந்து சூப்பரா இருந்தது, நல்ல ஒரு ஃபீல் அந்த படம் கொடுத்துச்சோ அதே மாதிரி ஒரு ஃபீலை தான் இந்த படம் வந்து கொடுத்துருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் சீன் எல்லாம் வந்து மிரட்டி விட்டுட்டாங்கங்க. தீவிரவாதி கூட yami gautam வந்து ஃபைட் பண்ற சீன் வந்து வரும். அந்த சீனை வந்து பார்க்கும்போது அவ்வளோ ரியாலிட்டியா சூப்பரா வந்து இருந்துச்சு. இதெல்லாமே இந்த படத்துக்கு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டா வந்து இருந்திருக்கு. இன்னும் இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவ் என்னன்னா, இந்த படத்தோட கதையை பத்தி எல்லாத்துக்குமே வந்து தெரியும். article 370 கொண்டு வர போறாங்க. இந்த சிம்பிளான ஸ்டோரி லைனை எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா வந்து கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா ஸ்கிரீன் பிளே எல்லாத்தையுமே வந்து ஸ்ட்ராங் பண்ணி ஒரு நல்ல படமா வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த படத்துல வந்து சின்னதா பிசுறு தடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த படம் வந்து டாக்குமெண்ட்ரி படமா வந்து மாறிடும். ஆனா இந்த மாதிரி மாறக்கூடாது அப்படின்றதுக்காண்டி நிறைய மசாலாலாம் வந்து ஆட் பண்ணி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை வந்து ஆட் பண்ணி இந்த படத்தை வந்து ஒரு சூப்பரான படமா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்னொன்னு இந்த படத்துக்கு மிகப்பெரிய பாசிட்டிவ் என்னன்னா, yami gautam பிரியாமணியோட ஆக்டிங் தாங்க. ஏன்னா இந்த ரெண்டு பேர் தான் இந்த படத்தை அப்படியே தூக்கி நிறுத்திட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன்னா யாமி கௌதமை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரா வந்து வராங்க. இதே பிரியாமணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா PM ஆஃபீஸ்ல ஒரு செக்ரட்டரியா வராங்க. ரெண்டு பேரோட நடிப்புமே வந்து அந்த அளவுக்கு வந்து சூப்பரா வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம பிரதமர் மோடி மாதிரி ஒரு கேரக்டர் வந்து வராங்க, அமித்ஷா மாதிரி கேரக்டர் வராங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரியலாவே வந்திருக்கு. ஏன்னா நிறைய படங்கள்ல வந்து பிரதமர் மோடி அவர்கள் மாதிரி கேரக்டர் நிறைய வரும். ஆனா மோடி அவர்களோட ஃபேஸுக்கும் அந்த படத்துல வர ஃபேஸுக்கும் கொஞ்சம் கூட வந்து ஒத்து போகாது. ஆனா இந்த படத்துல வந்து பிரதமர் மோடி அவர்களோட முகச்சாயல் மாதிரியே வந்து இருந்தனால இதெல்லாம் வந்து பார்க்கும்போது கேரக்டரைசேஷன் வந்து சூப்பரா வந்துருந்துச்சுங்க. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், என்னப்பா இந்த படத்துக்கு பாசிட்டிவா சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த படத்துல நெகட்டிவ் எதுவுமே இல்லையா அப்படின்னு வந்து கேட்கலாம். இந்த படத்துலயும் நெகட்டிவ் வந்து இருக்கதாங்க வந்து செய்யுது. ஏன்னா இந்த படத்துல என்னதான் ஆக்ஷன் சீன்ஸ் வந்து அதிகமா இருந்தாலும் இந்த படத்தோட ஸ்டார்டிங்ல ஆக்ஷன் சீன்ஸ் நிறைய இருக்கு, எண்டிங்ல வந்து ஆக்ஷன் சீன்ஸ் வந்து நிறைய இருக்கு. ஆனா இடையில வந்து பாத்தீங்கன்னா இந்த article 370யோட லீகாலிட்டிஸை பத்தி பேசும்போது கொஞ்சம் அந்த போர்ஷன் மட்டும் ஸ்லோவா போற மாதிரி வந்து தெரியுது. இது ஒரு நெகட்டிவா வந்து பார்க்கப்படுது. இன்னொரு நெகட்டிவ் என்ன அப்படின்னா, இந்த படத்துல வந்து நிறைய ஃபிக்ஷனா வந்து ஆட் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து ஆட் பண்ணிருக்காங்க.
இது ஒரு கட்டத்துல வந்து ரொம்ப ஓவர் எக்ஸாகரேட் பண்ணிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி வந்து தோணுதுங்க. உதாரணத்துக்கு ஒரு சீன் வந்து வரும். என்னன்னா, அதாவது இந்த ஒரு கான்ஸ்டியூஷன் பேப்பர் வந்து டெல்லியிலலாம் வந்து இருக்காதான், kashmir லைப்ரரிக்குள்ளதான் வந்து இருக்குமா. இந்த பேப்பரை எடுக்கிறதுக்கு yami gautam வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பல பிரச்சனையை வந்து சந்திச்சு அந்த பேப்பரை போய் எடுத்து வருவாங்க. இதை வந்து பார்க்கும்போது ஒரு கட்டத்துல நமக்கு என்ன தோணுச்சுன்னா, எப்பா ஒரு பேப்பர் எடுக்கிறதுக்கு இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு இவ்வளோ கஷ்டமா, இவ்வளோ கஷ்டம்லாம் பட்டா போய் இந்த பேப்பரை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஃபீல் ஆச்சு. மற்றபடி எல்லாமே இந்த படத்துல சூப்பரா வந்துருந்துச்சுங்க. எப்படி உரி படம் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்துச்சோ அதே மாதிரி இந்த article 370 படமும் மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். ஆனா என்ன வருத்தமான விஷயம்னா, இந்த படம் வந்து தமிழ்ல வந்து வரல. தமிழ்ல வந்துருந்துச்சு அப்படின்னா இன்னுமே வந்து நல்லா வந்து இருந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த article 370 படத்தை பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட எல்லாம் வந்து மீட் பண்றேன். Bye friends.